ஆலயத்துல காலடி எடுத்து வச்சாலே மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தானம் எதுன்னா நம்மளோட ஸ்தலத்தை சொல்லலாம். இங்க பாபா நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. அதே போலதான் புவனேஸ்வரி அம்பாள். சோ குரு அருள் இல்லையேல் திருவருள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருவருளையும் திருவருளையும் ஒரு சேர தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம்.
இந்த பதிவில் இன்னைக்கு என்ன திதின்னு நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்ன திதினா ஏகாதசியில தேய்பிறை வக்னி வாசினி அம்பாள் வரா. வக்னி வாசினி யாருன்னா வந்து ஒரு ஹீட் பர்பஸுக்கு ஒரு உரிய தெய்வமே சொல்லலாம், ஒரு அக்னி தேவதை சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து நோய் தீர்க்கும் கடவுளாக இவங்க வந்து திகழ்றாங்க. ஸோ எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் இவங்க கிட்ட வந்து தீர்வு காணலாம். அதுக்கப்புறமா நம்மளுக்கு வெல்த், செல்வம் இருந்தால் தானேங்க எல்லாமே. ஸோ அந்த செல்வத்தை அள்ளி கொடுக்குற தெய்வமாக இந்த வக்னி தேவதை அமைந்திருக்கா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எதிரி தொல்லையிலேருந்து நிவர்த்தி காணலாம். ஸோ இந்த வகையான அற்புதம் செய்யக்கூடியவங்க தான் இந்த வக்னி தேவதை அம்பாள். ஸோ இந்த வக்னி வாசினியை நீங்கள் களம் போட்டுட்டு அதற்குரிய மந்திரம் சொல்லி நீங்கள் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் தீர்வு காணலாம். இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திரியோட நான் உங்களை சந்திக்கிறேன்.
வாசினி அப்படின்றவர் நமக்கு உடல்ல இருக்கக்கூடிய உஷ்ணம், அதுக்கப்புறம் நமக்கு எதிரி தொல்லை, இதெல்லாமே விளக்கக்கூடியது. இன்னைக்கு ஏகாதசி தேய்பிறையில வக்னி வாசினி. ஸோ அந்த அம்பால மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. புவனேஸ்வரி அருளால யாம் இருக்கும் இடத்தில் சகல செல்வங்களும் செழிக்கும் சொன்ன அந்த புவனேஸ்வரி அருளால குருவின் ஆசினால எல்லாருமே வளமாகவும் நலமாகவும் இருங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.